ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இந்த கோமூத்திரம் வந்து நிறைய இடத்துல மெடிசனாக யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம புக்லேயே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து ரொம்ப வருஷமாக அதெல்லாம் டெஸ்ட் எல்லாம் கொடுக்கறது, அந்த மருந்தெல்லாம் வந்து இப்போவும் அங்கே புக்கில் சொல்லியிருக்க மாதிரியே அதே கண்டிஷனில் கரெக்டாக கொடுத்தா கரெக்டாக வேலை செய்யுது. அந்த மாதிரி முறையில் பார்த்திங்கன்னா அனீமியா, அதாவது ரத்த சோகைக்கு, பின்ன சில வகையான ஸ்கின் டிசீசஸ்க்கு, எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலரில் லூக்கோடர்மா அப்படின்னு சொல்லுவோம். ஸ்கின் வந்து அங்கங்கே வெள்ளை கலர் பேட்சாக மாறிடும். அதிலெல்லாம் வந்து ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்குது. அதில் வந்து அவல்குஜ பீஜாதி சூர்ணம்னு ஒரு பொடி இருக்குது. அதை வந்து கோமூத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி அங்கே அப்ளை பண்ண சொல்லுவோம். அந்த அப்ளை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் அந்த இடம் வந்து புண்ணாயிடுது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது ஆறும்போது அங்கே வந்து நார்மல் மெலனின் பிக்மெண்டேஷன் வருது. இந்த மாதிரி நிறைய கேசஸ் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வயிறில் வந்து நீர் கோர்த்துக்கிறது, திரும்பி திரும்பி வயிறு வந்து பெருசாகிடும், இல்லை நிறைய நீர் கோத்துக்கும், லிவர் அந்த மாதிரி ஆர்கன்ஸை சுற்றி நீர் கோத்துக்கிறது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் கோமூத்திரம் வந்து மெடிக்கலி அது கொடுக்கறது உண்டு நம்ம. அதே மாதிரி நிறையா மருந்துகளில் வந்து அது சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறதும் உண்டு. கோமூத்திர ஹரிதகி அப்படின்னு ஒரு லேகியம் இருக்குது. அது வந்து வெயிட் ரிடக்ஷனுக்கு, நம்ம உடம்புல இருக்க வேண்டாத நீர் எல்லாமே வந்து அது ரிமூவ் பண்ணிடும். அதே மாதிரி லோகபஸ்மம் ரொம்ப அனீமியாக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காமன் மெடிசன், அதுலேயும் அதை யூஸ் பண்ணுறாங்க. சிவகுளிகான்னு ஒரு ட்ரக் இருக்குது, அது நிறைய டிசீசஸில் வைட் ரேஞ்சை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மாத்திரை, அதில் கோமூத்திரம் இருக்குது. அதே மாதிரி நிறையா மெட்டல்ஸ், மினரல் மெடிசன்ஸோட பியூரிஃபிகேஷன் ப்ராசஸில் கோமூத்திரம் யூஸ் பண்ணப்படுது. அது மாதிரி எனிமா அப்படின்னு ஒன்று பண்ணுவோம் நம்ம ஆயுர்வேதத்தில். கஷாயம், சில சமயம் பால், சில சமயம் மோரில், நெய்யில், இதில் எல்லாத்துலேயுமே நம்ம எனிமா பண்ணுவோம். அந்த வகையில் லேக்கன வஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிளென்ஸ் பண்ணுறது, ரொம்ப அதோட யூரினோட, கவுஸ் யூரினோட க்ஷார குவாலிட்டி, ஆல்கலைன் குவாலிட்டினால அது ரொம்ப பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். அது வந்து அந்த லேக்கன வஸ்தியில் சில சமயம் கவுஸ் யூரினும் ஒரு இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ணுறது உண்டு. அதோட அந்த க்ஷாரம் குவாலிட்டி தான் அந்த என்ன சொல்கிறது, நம்மளோட பிளட் வெசல்ஸு அந்த மாதிரி ஒரு சேனல்ஸ், நம்ம பாடியில் இருக்க டியூப் மாதிரி இருக்க சேனல்ஸில் கொலஸ்ட்ரால் வந்து டெபாசிட் ஆகிறது, அதை அடைப்படுறது, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுற குவாலிட்டிஸ் இதுக்கு இருக்குது. ஆனால் அந்த இன்டேக் வந்து நம்ம எடுக்கும்போது அது ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி அது எப்படி எடுக்கணும், எந்த டோஸில், எந்த டைமில், இதெல்லாம் கேட்டு அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் படி கரெக்டாக எடுக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதை வந்து அப்படியே யூஸ் பண்ணுறது வந்து நிறைய இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. அதனால அதை வந்து டிஸ்டில்டாக கொடுப்பாங்க. கோமுத்திர அர்க்கம் சொல்லுவோம் நாங்கள் அதையே. அந்த மாதிரி எடுக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் கூடி சேஃபராக இருக்கும். பஞ்சகவ்யம்னு ஒன்று பண்ணுவோம் இல்லைங்களா, கோயிலில் அபிஷேகத்துக்கு அந்த மாதிரிலாம் பஞ்சகவ்யம்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க ஹோமங்களில். அதில் அதில் எல்லாமே வந்து கோமூத்திரம் கலந்து தான் இருக்குது. பஞ்சகவ்யம் அப்படின்னாவே அந்த மாடோட அஞ்சு வகையான பொருள்கள், பால், தயிர், மோர், கோமூத்திரம், அந்த கோசாணி எல்லாமே கலந்தது தான் அந்த பஞ்சகவ்யம். அதுக்கு வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் யூசஸும் அதுக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணப்படுது தான். கேரளாவில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் அது யூஸ் பண்ணுறோம் தான், நார்த்லேயும் அது யூஸ் பண்ணுவாங்க. பஞ்சகவ்ய கிருத்தம்னே நம்மளுக்கு ஒரு மருந்து இருக்குது. அது வந்து நிறைய சைக்கியாட்ரிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது மனசு ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வரவங்களுக்கு அது கொடுக்கறது உண்டு.